ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணோ பிரீத். இன்றைக்கான வீடியோவில் நம்ம ப்ரீவியஸ் வீடியோட கண்டினியூஷனான ஸ்டோரிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஏன் நான் வந்து உங்களுக்கு நான் ஒரு பர்சன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, எனக்கு நடந்த விஷயங்கள் வந்து எனக்கு என் வீட்டுக்காரர் என் குழந்தைங்களுக்கு தவிர வேறு யாருக்குமே தெரியாது. இன்க்ளூடிங் நான் என் பேரண்ட்ஸ்கிட்டையுமே நான் சொல்லலை. இது வந்து நான் சொல்லாமல் மறைச்சி வச்சுருந்ததுனால எனக்கு ஏதாச்சும் கன்ஃபியூஷன் ஆயிருங்கிறதுனால தான் நான் வந்து ஒரு பர்சனுக்கு அப்படின்னு சொன்னேன். ஆனால் முருகர் நடத்தின காட்சிகளில் இதுவும் ஒன்று. ஏன்னா வந்து அவரே வந்து என் வாயாலே இதெல்லாம் நடந்ததுன்னு என் பேரண்ட்கிட்டேயே வந்து என்னை சொல்ல வச்சார். அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோவில் நீ வந்து நீ தான் உனக்கு தான் நடந்தது அப்படிங்கிறத சொல்லணுங்கிற மாதிரி அவர் எனக்கு வந்து புரிய வச்சார். ஸோ அதனால தான் நான் வந்து நான் எனக்கு தான் நடந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ நம்ம வந்து ஸ்டோரிக்குள்ளே வருவோம். ஸோ கடவுள் வந்துட்டார். வந்துட்டு நம்ம அந்த உருவத்தை பார்த்ததுக்கப்புறம் யாருக்காக இருந்தாலும் வர்ற எமோஷன்ஸ் தான் வந்து அஸ் எ ஹியூமனாக எனக்கும் வந்தது. இதுக்கப்புறம் வந்து நம் எனக்கு வெளியே போகவே எனக்கு பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மண்டே நைட் வந்திருக்கு, திங்கக்கிழமை ராத்திரி வந்து கொண்டு வந்திருக்காரு. திங்கக்கிழமையே சஷ்டி அன்னைக்கே வந்து அவர் காட்சியும் கொடுத்துட்டாரு. அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு. நம்ம எதை பற்றி யோசிக்கிறதுன்னு தெரியாமல் அந்த முருகரை பார்த்து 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 எனக்கு கண்ணீர் மட்டும்தான் வருதே தவிர நான் யார்கிட்டையுமே சொல்லலை. யாராச்சும் வீட்டுக்கு வந்துட்டால் இவ்வளோ பெரிய சிலை வச்சுருந்தா நம்மளை என்ன சொல்லுவாங்க, இது மொதல் இவ்வளோ வச்சுக்கலாமா என்ன ஏதுன்னு அவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் வந்து என்னோடய மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. ரொம்ப டிப்ரெஸிங்கில் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து சரி நம்ம சீட்டு போட்டு பார்ப்போம், அவர் வந்து வீட்டில் இருக்க வந்திருக்காரா இல்லை வந்து கோயிலுக்கு எங்கள் கையால் கொடுக்கணும்னு நினச்சிட்டு அவர் வந்திருக்காரா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட நான் சீட்டு எழுதி போட்டேன். சீட்டு எழுதி எப்படி போட்டேன்னா, வீட்டுக்குள் இருப்பதற்காக வந்திருக்கீங்களா இல்லை வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாச்சு. ஸோ கேட்டதுக்கப்புறம் கோயிலுக்கு செல்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு சீட்டில். அதுக்கப்புறம் வந்து எப்போ தைப்பூசத்துக்கு முன்னாடியா தைப்பூசத்துக்கு பின்னாடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். ஸோ தைப்பூசத்துக்கு பின்புன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறமுமே வந்து என் கண்ணில் வந்து அந்த சாமியை பார்க்குறப்போ வந்து கண்ணில் இருந்து தண்ணியாக கொட்டுது. இந்த அளவுக்கு இருக்க காரணம் என்ன? சரி நம்ம நமக்கு தானே எல்லாம் தெரியுது, திரியிலையும் காமிக்கிறாரு, தூபத்துலையும் காமிக்கிறாரு, எல்லாமே நமக்கு தானே நடக்குது, அதனால நம்மளே போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி ராஜ அலங்காரத்தோட முருகர் கேலண்டரில் இருக்கார். ஸோ அவர்கிட்ட வந்து நான் பர்மிஷன் கேட்டேன்.
எனக்கு வந்து இவ்வளோ நடக்குது, இப்போ வந்து நீ கோயிலுக்கு தான் போகணுன்னு சொல்லியிருக்க, அப்படி நீ கோயிலுக்கு போகணுன்னா நீயே உணர்த்து எனக்கு எந்த கோயிலுக்கு வந்து நீ போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் எனக்கு தோணும் இல்லையா, அந்த கோயிலுக்கே வந்து உன்னை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி தைப்பூசத்துக்கு பின்புன்னு வந்தது. நான் சீட்டு எழுதி பார்க்குறப்போ தைப்பூசத்துக்கு முன்புன்னு மூணு தடவை வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி இது மதுரையில் இருக்கிற ஒரு கோயில், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோயில் தான் அவர் காமிச்சது. மதுரையில் இருக்கிற ராஜாஜி பார்க் முருகன் கோயில் தான் அவர் காமிச்சது. ஸோ ராஜாஜி பார்க் முருகன் கோயிலை அவர் ஏன் காமிச்சார்? சரி, நம்ம அப்படியே யோசிப்போம். சரி, நீங்கள் தான் அந்த கோயில் காமிச்சிங்கன்னா நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் புதன்கிழமை நான் கோயிலுக்கு கிளம்புறேன். கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு நான் முருகர்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்னா, அங்கே போனால் நீங்கள் என்னை வந்து தனியாக கவனிக்க வைக்கணும். அங்கே நீங்கள் தனியாக கவனிக்க வைக்கணும்னா பக்கத்தில் பக்கத்தில் நின்று கருவறை பக்கத்தில் நின்று நான் உங்களை பார்க்கணும். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் அந்த கோயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு வந்து நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு முருகர்கிட்ட சொல்லிட்டு போயாச்சு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா காண கிடைக்காத காட்சின்னு தான் சொல்லணும். நான் காமன் வழியாக வந்து சாமியை பார்க்க போயிட்டுருக்கேன். அந்த ஐயர் வந்து திடீர்னு, நீங்கள் எங்கே போகிறீங்கம்மா, இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இல்லை சாமி அந்த வழியாக வர்றேன். இல்லை இல்லை நீங்கள் இந்த வழியாக தான் வரணும், நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டு சாமி பக்கத்தில் கருவறை பக்கத்தில் நிப்பாட்டி அவ்வளோ பக்கத்தில் முருகனை பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. நான் முருகர்கிட்ட கேட்டுட்டு போனது என்னவோ அதை விட நல்ல மரியாதை வந்து எனக்கு கொடுக்க வச்சார். அதுக்கப்புறம் நான் சாமி கிட்ட போய் இந்த மாதிரி சொல்லிட்டு, இந்த மாதிரிலாம் எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி அந்த ஸ்டாச்சு வந்ததை நான் காமிச்சேன். அவர் வந்து, ஓ அதனால தான் வந்து என்னையே அறியாமையே நான் உங்களை வந்து இந்த பக்கம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டேனா அப்படின்னு கேட்டார். எனக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும், ஒரு பக்கம் வந்து சாமியோட விஷயத்த கேட்க போயிருக்கோன்னு உதறுது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கோயிலுக்கு அனுப்பின காரணம் வந்து அந்த கோயிலில் எல்லா சித்தர்களுமே இருக்காங்க. பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், குதும்பைநாதர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எல்லா சித்தர்களும் வந்து அந்த இடத்துல இருந்தாங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது முருகர் வந்து நமக்கு ஏன் இந்த கோயிலை காமிச்சிருக்காரு, கண்டிப்பா இந்த கோயில் தான் அப்போ வந்து அவர் எனக்கு உணர்த்தின கோயில் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எனக்கு மனசு பூரா அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கிருத்திகை நட்சத்திரம் நாளை நாளைக்கா இருந்தது, அதாவது வியாழக்கிழமை கிருத்திகை நட்சத்திரமா இருந்தது. ஸோ அப்போ வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒன்று நீங்கள் பூசத்துக்கு கொண்டு வாங்க, இல்லைன்னா கிருத்திகை நட்சத்திரத்துக்கு கொண்டு வாங்க, எதுனாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் நாங்கள் வியாழக்கிழமை வந்து கோயிலுக்கு சாமியை கொண்டு போய் சாமியோட பர்மிஷனோட நல்ல பூஜை புனஸ்காரம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு சாமியை அந்த கோயிலில் விட போயிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நாளைக்கான வீடியோவில் பார்ப்போம் friends. Thank you thank you for வாட்சிங் my video.